அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் பகுதியில் நம்ம கந்த புராணத்தினுடைய 6வது பகுதியாக கல்லால மரத்தின் கீழ் கருணை வடிவம் அப்படிங்கிற தலைப்பில் தான் இன்னைக்கு பதிவை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். காஷ்யப முனிவருக்கு மாயை அப்படிங்கிறவளோட ஒரு அசுரன் பிறந்தான். அவன் சூரபத்மன் அப்படிங்கிற பெயர் கொண்டு விளங்கினான். மிகுந்த பராக்கிரமத்தை உடையவனாக இருந்ததால் அவன் அசுரர்களுக்கெல்லாம் தலைவனாக இருந்தான். 3 லோகங்களும் அவன் ஆளுகைக்கு உட்பட்டன. தேவர்களும் அவனுடைய கொடுமைகளை தாங்க மாட்டாமல் தவித்தனர். அசுரனை எதிர்த்து போரிட அவர்களுக்கு வலிமை போதவில்லை. நிம்மதியாக இருக்க முடியாமல் எந்த நேரமும் பயத்துடனேயே அவர்கள் வாழ்ந்து வந்தனர். பிரம்மதேவனுடைய மானச புத்திரர்களான சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமார் ஆகிய நால்வரும் ஈசனிடம் ஞான உபதேசம் பெற கைலாயத்தை அடைந்தனர். வாயிலில் அவர்களைக் கண்டு நந்திதேவர் முகமலர்ச்சியோடு வரவேற்று இறைவன் முன்பு கொண்டு போய் விட்டார். சனகாதியர் நால்வரும் ஈசனை வேத வாக்கியங்களால் துதித்தனர். பின்னர் அவரை நமஸ்கரித்து, எம்பெருமானே, வேதமாகிய பெரும் சமுத்திரத்தில் நாங்கள் கரை காணாது தவிக்கின்றோம். எங்களுக்கு மெய்யுணர்வு தோன்றும்படி தாங்கள் கருணை செய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்திக்கிறாங்க. அவர்களுடைய துதிகளால் மனம் மகிழ்ந்த மகேஸ்வரன், அன்பர்களே, நீங்கள் விரும்பியபடியே வேதகாமங்களின் முடிவை உணர்த்துகின்றேன் என்று புன்னகை செய்தார். பின்னர் நந்திதேவரை அழைத்து சனகாதியருக்கு வேதம் உணர்த்தும் வேளையில் தடங்கல் இல்லாமல் இருக்க மன்மதன் ஒருவனை தவிர வேறு எவரையும் உள்ளே விட வேண்டாமென கட்டளையிட்டார். ஈசன் உத்தரவை சிரமேற்கொண்ட நந்திதேவர் கைலாயத்தின் கிழக்கு வாயிலில் வந்து நின்று காவல் புரியலானார். நந்திதேவர் சென்றதும் இறைவன் சனகாதியரை அங்கே இருந்த கல்லால மரத்தின் நிழலுக்கு அழைத்துச் சென்றார். அதனடியில் அமர்ந்து அந்த நால்வருக்கும் சரியை, கிரியை, யோகம் என்னும் மூன்றையும் உபதேசித்து அருளினார். அப்போது அவர்கள் ஈசனை பணிந்து, பிரபோ, மன ஒழுக்கம் ஏற்பட எங்களுக்கு ஞானத்தையும் உபதேசிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மபுத்திரர்களே, அதனை வாயினால் உணர்த்தல் போதாது, பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்று சின்முத்திரை காட்டி யோகத்தில் ஆழ்ந்தார் சிவன். இறைவன் உணர்த்திய குறிப்பினை உணர்ந்து சனகாதியரும் அவ்வாறே தாங்களும் சின்முத்திரை பிடித்து மனதை ஒடுக்கி யோகத்தில் அமர்ந்தனர். சனகாதியருக்கு இறைவன் கண்மூடி சின்முத்திரை காட்டுவதன் மூலம் ஞானத்தை உணர்த்தியது ஒரு கணமேதான் என்றாலும் தேவர்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் அத பல யுகங்களாக தோன்றியது. ஒரு சமயம் தேவி கைலாயத்தில் விளையாட்டாக ஈசனுடைய திரு கண்களை தனது கரங்களால் பொத்தி விளையாடிய போது அண்ட சராசரங்கள் ஒளியின்றி பல யுகங்கள் இருண்டு கிடக்கவில்லையா? அந்த மாதிரி இப்போதும் நிகழ்ந்தது. இறைவன் யோகத்தில் அமர்ந்து விட்டதால் அவரால் படைக்கப்பட்ட சகல ஜீவராசிகளுடைய மனமும் யோக மார்க்கத்திலேயே விழைந்தது. காமம் என்பது அவர்களை விட்டுவிட்டது. சகலமான குற்றங்களுக்கும் அடிப்படை காமமாக இருப்பதால் உலகிலே குற்றங்கள் குறைந்துவிட்டன. ஆண்கள் இன்பத்தில் நாட்டத்தை விட்டுவிட்டு பரமார்த்திகமான காரியங்களில் ஈடுபடலாயினர். அதனால் பிறப்பு குறைந்துவிட்டது. தீய செயல்கள் புரியும் துஷ்டர்கள் கூட அத்தகைய செயல்களை கைவிட்டனர். இந்த சமயத்தில்தான் அசுரனுடைய கை ஓங்கியது. அவன் தேவர்களை பெரிதும் கொடுமைப்படுத்தினான். பார்க்கும் இடங்களிலெல்லாம் அவர்களை அடித்து நொறுக்குமாறு தன் வீரர்களுக்கு உத்தரவிட்டான். பானுகோபன் என்பவனை அனுப்பி இந்திரனை பிடித்து வருமாறு சொன்னான். பானுகோபன் அமராவதியை அடைந்தபோது இந்திரனும் இந்திராணியும் அங்கே இல்லை. அவர்கள் வேறிடத்தில் இருந்தனர். தேவர் தலைநகரிலிருந்த தேவர்களை முறியடித்து பானுகோபன் இந்திரன் மகனான
ஜயந்தனை சிறைப்பிடித்துக் கொண்டு திரும்பினான். அசுரனால் மகன் சிறை பிடிக்கப்பட்ட செய்தி இந்திரனுக்கு எட்டியபோது அவன் தாங்க முடியாத வருத்தத்தை அடைந்தான்.
அசுரனை எதிர்த்து செல்ல அவர்களால் முடியாது என்பதை அவன் உணர்வான். ஆகவே கைலாசநாதனான ஈஸ்வரனையே சரண் அடைவோமென தேவர்களுடன் விண்ணுலகை விட்டு வந்தான். இமாலய சாரலை அடைந்து அங்கே ஓரிடத்தில் இறைவனை குறித்து தவம் இருந்தான். ஈசன் எதுவும் அறியாதவர் போல அவனுக்கு தரிசனம் தந்து, இந்திரா, என்னை குறித்து தவம் செய்ய நீ வேண்டுவதென்ன என்று கேட்டார். அவருடைய பாதங்களில் பணிந்து எழுந்த இந்திரன் இரு கண்களிலும் நீர் பெருக்கெடுக்க, பிரபோ சர்வேஸ்வரா, தங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை. அசுரன் சூரபத்மனுடைய தொல்லைகள் அளவுக்கு மீறிவிட்டன. தேவர்கள் புழு போல துடிக்கின்றனர். அசுரனை எதிர்த்து போரிட எங்களுக்கு போதிய வலு இல்லை. அசுரனுடைய தளபதிகளில் ஒருவனான பானுகோபன் அமராவதியை கைப்பற்றி கொள்ளை கொண்டதோடு என் மகன் ஜெயந்தனையும் சிறைப்பிடித்து சென்று விட்டான். தங்களை தவிர எங்களுக்கு வேறு யார் இருக்கின்றார்கள்? தங்களுடைய அனுகிரகம் இருந்தும் நாங்கள் இவ்வாறு கஷ்டப்படுகின்றோம் ஐயனே, இதற்கொரு முடிவு என்பதே இல்லையா என்று வேண்டினான். இந்திரா, வருத்தப்படாதே. என்னை அவமதித்த தட்சன் நடத்திய வேள்வியில் நீங்கள் கலந்து கொண்டதன் விளைவாகவே இத்தகைய துன்பங்கள் அனுபவிக்க நேர்ந்தது. எனக்கொரு மகன் தோன்றுவான். அவன் அசுரனை மாய்த்து உங்கள் துன்பங்களை போக்குவான் என்று அனுகிரகம் செய்துவிட்டு மறைந்தார் ஈசன். இந்திரன் மனதிலே சிறிதளவு நிம்மதி ஏற்பட்டது. பிரகஸ்பதியை தேடிச் சென்றான். மனோவதி பட்டணத்தில் தேவகுருவை கண்டு அவருடைய அரண்மனையிலே தன் மனைவியை தங்கச் செய்துவிட்டு இந்திரன் பிரம்மலோகம் சென்றான். இறைவன் தேவர் துயர் தீர்ப்பான் என்று அருளினாலும் அது எப்போது நிகழும் என்பதை யார் அறிவர்? பல யுகங்கள் ஆகிவிட்டால் அதுவரை தொல்லைகளை சகிப்பது எங்கனம் என்று நினைத்தான். இத்துடன் இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்திரன் பிரகஸ்பதியை சந்திக்கும் பகுதி அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.